வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun, SEBI registered research analyst. இன்னைக்கு 3 December post market report பார்த்துடலாம். அதாவது Nifty வந்து ஃபோர்த் கன்சிக்யூட்டிவ் செஷன்னாக வந்து நம்ம Market வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து Nifty வந்து நியர்லி 40 பாயிண்ட்ஸ் டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் mid and small cap more than 1% down ஆயிருக்குது. அதாவது மிட் அண்ட் ஸ்மால் கேப் ஸ்டாக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதற கதற இறங்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஸ்டாக்கும் 2%, 3%, 5% வரையுமே டவுன் ஆகிட்டு இருக்குது. அதாவது இந்த ஓவர் வேல்யூ அந்த ஸ்டாக் எல்லாமே வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து ஆக்சுவல் வேல்யூக்கு வர்ற வரையும் நல்லாவே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. அப்படிதான் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து mid and small cap stock எல்லாமே அப்படி தான் ஷோ ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு, Nifty வந்து இப்போ இன்னைக்கு வந்து இருக்கிற லோ வந்து சப்போர்ட். அது எஸ்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன், 25,850 to 25,900 சப்போர்ட்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்து அந்த லெவல் வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. இப்போ அதே லெவல் தான் நாளைக்கு வந்து சப்போர்ட். அதை பற்றி பார்த்துடலாம். நாளைக்கு வந்து Sensex உடைய எக்ஸ்பைரி இருக்குது. அதனுடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, இம்பார்ட்டன்ட் நியூஸ், ஈவெண்ட்ஸு, ஸோ எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ரைட். இப்போ போஸ்ட் Market போட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி Rupee பற்றி பார்க்கணும். அதாவது இந்திய ரூபாய் வந்து வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்து வீழ்ச்சியை வந்து அடைஞ்சிருக்குது. அதாவது 90.29 வந்துருக்குது. 90 ரூபா 29 பைசா அப்படின்ட்டு ஆல் டைம் லோ வந்து மார்க் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த Rupee பற்றி ஒரு சின்னதாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா வந்து சுதந்திரம் அடையும் போது 1947 ருப்பியோடைய வேல்யூ, அதாவது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 3 ரூபாய் இருந்துச்சு. ஓகேங்களா? அந்த 3 ரூபாயில இருந்தது 1982 வரையுமே வந்து சிங்கிள் டிஜிட்ல தான் இருந்திருக்குது. ஓகேங்களா? 1947 to 1982 வரையுமே வந்து நம்ம இந்தியன் ரூபாய்க்கும் டாலருக்கு நிகரான மதிப்பு வந்து பார்க்கும்போது சிங்கிள் டிஜிட்ல தான் இருந்திருக்குது. அதாவது 10 ரூபாய்க்கு கீழே தான் இருந்திருக்குது. 1982லேருந்து 2012 வரையும் 10 ருபீஸ்லேருந்து 50 ருபீஸ் வந்துருக்குது. 50 ருபீஸை வந்து எப்போ வந்து கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னா 2012 வந்து கிராஸ் பண்ணுச்சு. 2012 to 2025 end இப்போ வந்து 50 ருபீஸ்லேருந்து 90 ருபீஸுக்கு வந்திருக்குது. நம்ம இந்திய ரூபாய் வந்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருது. இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஜாப்பனீஸ் Market இல் அதாவது பாண்டு ஈல்டு வந்து 3.41க்கு வந்திருக்குது. இது வந்து ஹிஸ்ட்ரியிலே இல்லாத அளவு அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அந்த நியூஸ் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஜாப்பனீஸோடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நாங்கள் இது வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். So stock market and bond yield இதெல்லாமே நாங்கள் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து நாங்கள் வந்து கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு, ஒருவேளை எங்கள் கை மீறி போகும்போது நாங்கள் வந்து அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எடுப்போம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது எதுக்காக நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இந்தியன் Rupee வந்து எவ்ரிடே வந்து ஆல் டைம் லோவில் போயிட்டு இருக்குது. ஆனால் நம்ம கவர்மெண்ட்டு அதை பற்றி கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே பண்ணாமல் இருக்கிறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா Rupee அது கெடா போயிட்டு போகுது அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ஒரு மீடியாவில் வந்து இல்லை Rupee வந்து நாங்கள் வந்து ரிசர்வ் பேங்க்லேருந்து டாலர் வந்து செல் பண்ண சொல்லியிருக்கிறோம், இல்லை அப்படின்னா இதுக்கு நாங்கள் வந்து கண்ட்ரோல் கொண்டுட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் கொடுத்தாங்க அப்படின்னா Market டுக்கு அது வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். பட் இவங்க வந்து Rupee ஏறது தெரியுமா தெரியாதான்னு தெரியல, ரொம்ப சைலண்டாகவே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு பாமர மக்களுடைய தாட்டு, ஓகேங்களா? இது வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் இதுவும் கிடையாது. ஸோ இந்த Rupee வந்து இன்னைக்கு வந்து 90.29 ஆல் டைம் லோ வந்து ஹிட் பண்ணிக்குது. ஓகே, Rupee வந்து 90க்கு மேலே போகுது அப்படின்னா ஒரு சிலர் பேருக்கு வந்து இது வந்து நல்ல விஷயம் தானே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் பேர்த்துக்கு நல்ல விஷயம் தான். ஆனால் பல பேருக்கு இது வந்து ஒரு கெட்ட செயல்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு சிலர் பேர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா IT company. IT company எல்லாமே வந்து அவுட் சோர்சிங் மோஸ்ட்லி வந்து ஃபாரின்ல தான் வாங்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து டாலராக தான் வாங்குறாங்க. ஸோ ஐடி கம்பெனிங்களுக்கு இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்ததாக வந்து ஃபாரினுக்கு யார் யார் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு வந்து டாலராக யார் யார் வாங்குறாங்களோ அது எல்லாமே வந்து அவங்களுக்குலாம் பாசிட்டிவ் நியூஸ் தான். ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் அதிகமாக வந்து நம்ம கச்சா எண்ணெய் வந்து கல்ஃப் கண்ட்ரிலேருந்து தான் கொண்டுட்டு வரோம். நம்ம நாட்டில் வந்து கச்சா எண்ணெய் வளம் கிடையாது. அப்படிங்கும்போது அந்த கச்சா எண்ணெய்க்கு நாம் வந்து டாலராக தான் நம்ம வந்து அமௌண்ட் கொடுக்குறோம். அப்போ டாலருடைய மதிப்பு ஏறும்போது என்ன ஆகுது, இங்கே வந்து எக்கனாமிக் வந்து கொலாப்ஸ் ஆகுது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட் மந்த் வந்த ட்ரேட் டெபிசிட் டேட்டா உங்களுக்கு நான் அப்போதும் சொல்லியிருந்தேன், இப்போ வந்து நான் அகைன் வந்து ரிமைண்ட் பண்ணுறேன். அதாவது வர்த்தக பற்றாக்குறை வந்து 3.5 லட்சம் கோடி இருக்குது. லைக் அதாவது நாம் வந்து ஏற்றுமதி பண்ணதை விட இறக்குமதி பண்ணின வேல்யூ வந்து 3.5 லட்சம் கோடி. ஸோ இந்த 3.5 லட்சம் கோடி வந்து நாம் வந்து டாலராக தான் கொடுத்துருக்குறோம், ஓகேங்களா? ஸோ இந்த டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுடைய இந்தியன் எக்கனாமிக் வந்து கொலாப்ஸ் ஆகும். இப்போ இதுக்கு வந்து நம்ம டாலர் வந்து இறங்கணும், அட்லீஸ்ட் ஒரு 85ஆவது வரணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நடக்கணும். ஒன்று, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அவங்க ரிசர்வ்ல வச்சிருக்கிற டாலரை வந்து செல் பண்ணணும். அப்படி இல்லையா இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல் வந்து சீக்கிரம் வந்து ஃபைனல் பண்ணணும். ஸோ இதில் ரெண்டும் நடந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து நம்ம Rupee வந்து லைக் 85 நியர்லி வரும். இல்லை அப்படின்னா இது பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்கும். யாருக்கு தெரியும், இன்னும் ஒரு வருஷத்துல 100க்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஓகேங்களா? ஸோ நம்ம இந்தியன் Rupee இன்னமும் வந்து அப்ரிசியேட் ஆகுமா இல்லை டிப்ரிசியேட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். எனிவே இது வந்து இந்தியன் Rupee வந்து டிப்ரிசியேட் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா, வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்தியன் Market டு எந்திரிக்கவே எந்திரிக்காது. ஸோ Rupee வந்து க்ளோஸாக நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? Okay, yesterday US market just ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். எஸ்டர்டே யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் லைக் டோ வந்து 0.3% ஹையில் க்ளோஸ் ஆகுது. S&P 500 0.25% and Nasdaq index 0.6% வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் இன்னைக்கு 1% ஹையில் க்ளோஸ் ஆகுது. அங்கே வந்து பாண்டு ஈல்டு ஏறிட்டு இருக்குது. பாண்டு ஏறிச்சு அப்படின்னா StockMarket கிராஷ் ஆகும். ஆனால் ஜாப்பனீஸ் Market டில் பாண்டு ஈல்டு வந்து life time low, sorry life time hike வந்துருக்குது 3.41. ஆனால் Market ஏறிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர்லேருந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு. அதுக்கடுத்து வந்து ஹேங்சங் இண்டெக்ஸ் 1.28% டவுனில் க்ளோஸ் ஆயிருது. ஷாங்காய் இண்டெக்ஸ் 0.5% டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருது. இன்னைக்கு மார்னிங் நம்ம கிஃப்ட் Nifty பார்க்கும்போது ஒரு 40 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது 26,040 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு இன்றைக்கி வந்துருக்கிற லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,891. எஸ்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன் 25,850 to 900ங்கிறது சப்போர்ட் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த லெவலில் வந்துட்டு 25,000 நியர்லி வந்து 25,980 வரையும் வந்துருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா Sensex 31 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.04%, 85,106இல் செட்டில் ஆகுது. Nifty 46 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 25,986இல் வந்து செட்டில் ஆகுது. ஓகேங்களா? Mid and small cap each 1% டவுனில் க்ளோஸ் ஆகுது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது IT, media, small private bank, telecom 0.5% to 0.75% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. பிஎஸ்யூ பேங்க் 3% இன்றைக்கி வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Oil and gas, metal, power, PSU bank, capital goods, consumer durables 0.5% to 1% வரையும் டவுன் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் இன்றைக்கி இருக்கிற போஸ்ட் Market ரிப்போர்ட். ஓகேங்களா? ஓகே, முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிட்காயின் இன்றைக்கி வந்து $93,000 கிராஸ் பண்ணிருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து $83,000 வந்துச்சு. $10,000 இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க லோவுக்கும் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுக்கும். பிரசிடென்ட் ட்ரம்ப் எஸ்டர்டே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாரு நைட்டு, அதாவது மிட் நைட்டு நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் சொல்லியிருந்தேன். அதுவும் வந்து மோஸ்ட்லி வந்து அவர் வந்து ஃபெட் சேர்பர்சனை தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக வந்து அதே தான் பண்ணியிருக்கிறாரு. கெவின் கேசட் அப்படிங்கிறவரை வந்து நெக்ஸ்ட் ஃபெட் சேர்பர்சனாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து coming March month I think அதுலேருந்து வந்து ஃபெட் சேர்பர்சனாக இருப்பார். அதுக்கடுத்து வந்து இன்றைக்கி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது 2:30 PM eastern டைமுக்கு நமக்கு வந்து நியர்லி 1 o'clock around. So அப்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ அதாவது என்ன சிறு பிள்ளை விளையாட்டுத்தனமாக இருக்குன்னு வச்சுக்காங்களேன். இவர் என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறாரு, என்ன ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீலை பற்றி சொல்ல போறாரா என்ன? அப்படி சொன்னார் அப்படின்னா அது வந்து நமக்கெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து புட்டின் வரப்போறாரு நம்ம இந்தியாவுக்கு, சம் டீல்லாம் வந்து சைன் ஆக போகுது. ஸோ புட்டின் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து யூஎஸ் இந்தியா ட்ரேட் டீலை வந்து ஃபைனல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. பட் அது சொல்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆனால் அவர் வந்து ட்ரேட் டீல் ஃபைனல் ஆனிச்சு அப்படின்னா நம்ம Rupee வந்து அப்ரிசியேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. பட் அவர் சொல்லணும். ஓகேங்களா? ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வெனஸ்டே யூஎஸ்ஏலேருந்து ISM services PMI data வருது 8:30 PMக்கு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது 80 பாயிண்ட்ஸ் யூஎஸ் Market வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது? அதாவது நான் எஸ்டர்டே சொன்ன மாதிரி தான், ஒரு ஹை போயிட்டு மறுபடியும் Market அடித்து மறுபடியும் ப்ரீவியஸ் ஹை வந்து பிரேக் பண்ணோம், மறுபடியும் அங்கேருந்து Market அடிப்போம். அதாவது ரோலர் ஹோஸ்டர் ஸ்டைலில் இருக்குது நம்ம Market. ஓகேங்களா? இப்போ வந்து 25,850 to 25,900ங்கிறது ஒரு சப்போர்ட். இங்கேருந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் அதான் லோ வந்து இருக்குது. நியர்லி வந்து 26,000 வந்து க்ளோஸ் ஆயிருது. ஸோ அந்த அப் ட்ரெண்டு இங்கே சப்போர்ட் எடுத்தது உண்மை அப்படின்னா மறுபடியும் வந்து ஒரு மேலே போகும்போது 26,100 200 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை நான் ஏற மாட்டேன் இன்னொரு லோவை காட்டுவேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து இருக்கிற லோ வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 25,850. ஸோ அந்த லெவலையும் நம்ம வந்து வாட்ச் பண்ணிடணும். பட் லோவர் லெவலில் ஷார்ட் கிரியேட் பண்ணக்கூடாது, புட்டு வாங்கக்கூடாது. ஓகேங்களா? அங்கே ஃப்ரெஷ் லாங் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி வந்து Nifty ஃபியூச்சர் கூட அலர்ட் கொடுத்துருந்தேன் என்னுடைய கிளைண்ட்ஸுங்களுக்கு. 60-70 பாயிண்ட் ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியாச்சு. ஓகேங்களா? பட் ஹையர் லெவலில் ஃப்ரெஷ் லாங் எடுக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக வந்து கால் ஆப்ஷன் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணல அப்படின்னாலும் வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்காங்க, நான் என்ன சொல்கிறேன் வரேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு அகைன்ஸ்டாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நீ உங்களுடைய சாய்ஸ்க்குன்னு விட்டுறேன். ஓகேங்களா? ரைட். இப்போ தேர்ஸ்டே Nifty, பேங்க் Nifty, Sensex support and resistance, Sensex OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை தீபம். இந்த வீடியோ வந்து 5 o'clock வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாம் வீட்டிலலாம் வந்து விளக்கேற்றணும். எல்லாம் வீட்டில் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் தான் விளக்கேற்றி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நான் வைக்கணும்னு வச்சுக்காங்களே. அதனால தான் அந்த வீடியோ வந்து நான் வந்து ஏர்லியராக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, எனிவே ஃபர்தர் டேட்டாஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Sensex OpenInterest. Sensex ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது அதாவது ஓவராலாக வந்து பாருங்கள், கால் அண்ட் புட்டில் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest இருக்குது. காலில் வந்து 7.9 lakh இருக்குது. அதே மாதிரி புட்டில் வந்து 7.49 lakh இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது கால் அண்ட் புட்டில். நியர்பை ஸ்ட்ரைக்குன்னு பார்க்கும்போது எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து லைவ் Market இல் தான் நமக்கு வந்து கிளியர் ட்ரெண்டு என்ன அப்படிங்கிறது தெரியும். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த OpenInterest அப்பப்போ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ரைட், இப்போ வந்து நம்ம Nifty க்கு போயிடலாம். இதுதான் சப்போர்ட் 25,850 to 25,900. இதுதான் என்னுடைய மார்னிங் என்னுடைய கிளைண்ட்களுக்கு அனுப்பியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்திருக்கிற லோ 25,891, க்ளோஸ் ஆகிடுது 25,980. ஸோ இந்த ரேலி அப்படியே இங்கேருந்து சப்போர்ட் எடுத்தது கன்ஃபார்ம் அப்படின்ட்டு இங்கேருந்து ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் 26,050ங்கிறது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ், 26,100ங்கிறது செகண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து நாளைக்கு வந்து இருக்கிற ரெசிஸ்டன்ஸ். சப்போஸ் ஏதாவது பிக் பாசிட்டிவ் நியூஸ் வருது, புட்டின் வந்து நம்ம இந்தியாவுக்கு வரா அப்படி ஒரு பெரிய டீல்லாம் சைன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் 26,100க்கு மேலே போனால் 26,200 வரையும் போகலாம். ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,900 அது பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இமீடியட் சப்போர்ட் 25,850. சப்போஸ் 25,850க்கு கீழேயும் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் then will take next support around 25,700. So நம்ம வந்து அப் சைடையும் பார்க்கணும், டவுன் சைடையும் பார்க்கணும். இந்த லெவலையும் பார்த்துக்காங்க, கீழே சப்போர்ட்டையும் பார்த்துக்காங்க. இப்போ பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பேங்க் Nifty இன்றைக்கி வந்து நல்லாவே வந்து ரெக்கவரி வந்துருக்குது. அதாவது ஆஃப்டர் 2 o'clock மேலே வந்து கிட்டத்தட்ட 59,000 வந்து 59,300 வரையும் வந்துருக்குது ப்ரைவேட் பேங்குடைய கான்ட்ரிபியூஷன். ஓகே, இப்போ இதனுடைய ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 59,400, thereafter 59,550 to 600. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் 59,000ங்கிறது தான் சப்போர்ட். அது கீழே வந்துச்சுன்னா 58,950. ஓகேங்களா? Sensex என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 85,250, 85,250க்கு மேலே போகும்போது 85,400ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். 85,400க்கு மேலே போச்சுன்னா 85,550. Support 84,900, then 84,750. 84,750ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்க, நம்ம Rupee யை பார்க்குறோம். இது வந்து 1973லேருந்து தான் என்னுடைய சார்ட் வந்து ஷோ ஆகுது. 7 ரூபாய் 50 பைசா இருக்குது. 7 ரூபாய் 50 பைசா வந்து இங்கே பாருங்கள் எப்படி போயிருக்குது. அதான் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த வேல்யூ வந்து 7 ரூபாய் 50 பைசா, இப்போ வந்து 90 ரூபாயில் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு நான் Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.